வணக்கம். நாம் இப்போ எங்கே போய்ட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அடுத்த தாங்கல் என்னும் ஒரு கிராமம் இருக்குங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கரடிக்குடி என்னும் ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கரடி மலை என்று ஒரு மலை இருக்குது. அந்த மலையின் தான் பார்த்தீங்கன்னா இப்போ முருகர் வந்து சுயம்புவாக அவதரித்திருக்காங்க. அதாவது இரண்டு பாறைகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இடுக்கில் பார்த்தீங்கன்னா முருகரோட சிலை இப்போது அவதரித்திருக்கு. அதை கேள்விப்பட்டு தான் இப்போ நாங்கள் ஆடி கிருத்திகை இப்போ சரி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வேலூர் வந்து போனோம். வேலூர் வந்து போகிறவங்க பைபாஸ்லேயே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். மோட்டூர்னு வரும். மோட்டூரில் சர்வீஸ் ரோட்டில் ஏர்போர்ட் ஒட்டியே வழி போகுது. ஸ்ட்ரைட்டாக போயிடுது, அந்த ரோட்டுக்கே போயிடுது. வேலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் வருது. அணைக்கட்டுலேருந்து 8 கிலோமீட்டர் வரும். நீங்கள் பள்ளிக்கொண்டாலேருந்து வரவங்கன்னா பார்த்தீங்கன்னா வெட்டுவானம் கோயிலுக்கு அங்கேருந்து லெஃப்ட் சைடில் அந்த ரூட்டில் வரலாம். ஆம்பூர் இந்த பக்கம்லாம் வரணும்னா அந்த வெட்டுவானத்துலேருந்து வரலாம். இல்லை பள்ளிக்கொண்டா தாண்டி பார்த்தா கந்தநேரி அந்த வழி வந்து வரலாம். ஸோ இங்கே எந்த பக்கம் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பெட்ரோல் பங்க் இருக்கும். அந்த பெட்ரோல் பங்க்கு ஒட்டி தான் அந்த வழி வருதுங்க. பெட்ரோல் பங்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வளைஞ்சு நம்ம போக வேண்டியது தான். நீங்கள் இந்த அணைக்கட்டு பள்ளிக்கொண்டாலேருந்து வரவங்களும் சரி, அணைக்கட்டுலேருந்து வரவங்களும் சரி, இந்த ரூட்டில் போக வேண்டியது தான். உள்ளே வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப நடக்க வேண்டிய இதெல்லாம் இல்லை. இந்த பாலமுருகன் ஆலயம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இப்போது நம்ம ஆடி கிருத்திகை அன்று, அதாவது பார்த்தீங்கன்னா ஆடி 1 அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் ஒருத்தரோட கனவுல வந்ததாக சொல்கிறாரு. அதை வந்து அவர் காட்சி தந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பக்தர் மேலே போய் மலை மேலே பார்த்தீங்கன்னா அவர் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அந்த சிலையெல்லாம் இப்போ பிரதிஷ்டை பண்ணி அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது ஜனம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. அது கேள்விப்பட்டு நாங்களும் இப்போ கேள்விப்பட்டு தான் வந்தோம். பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது சிலை, பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்து செம்ம ஜனம். இப்போ தான் இடம் வந்து வழி வசதிலாம் வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அது அவர் அவதரித்து இப்போ தான் எல்லாருக்குமே தெரியும். அதனால் அந்த மலை எடுக்கல இருக்கிறதுனால கொஞ்சம் நாளாக கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இது ஆடி கார்த்திகைனால ஜனங்க இன்றைக்கி அதிகமாக வந்துட்டாங்க. வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம்.
பார்த்துருக்க மாட்டீங்க. எங்கன்னா பாத்துக்கிறீங்களா? முருகர் சென்டர்ல வள்ளி தெய்வானி ஓட்டிக்கிறாரு பாருங்க. எங்கமே பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்க, இந்த புட்டு கும்பிட்டு போனவங்க இங்கிருந்து உங்களுக்கு பேர் பாதி மனசுல இருக்கிற பாரு இறங்கி அப்படி போயிடும். கும்பிட்டு போங்க. எங்கமே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த புத்தை நீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாலமுருகனுக்கு. அரே போன சாமி இறங்கி கொடுப்பா, இறங்கி கொடுப்பா. சாமி பார்த்து இறக்குங்க.
எல்லாரும் பாதியிலே நிக்கிறோம்பா.
போமா போமா, நீ உள்ள போமா, நீ போமா, உள்ள போமா. குழந்தை கத்துது விடுமா, உள்ள போட்டு விடுமா, உள்ள போமா. சாமி பார்க்கும் போது அரோகரா போடுங்க. பாலமுருகனுக்கு அரோகரா, வேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. சாமி மேல கை வைக்காதீங்கப்பா. சாமி மேல கை வைக்கிற அளவுக்கு நம்ம அவ்வளவு பெரிய ஆளுங்க இல்ல.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. ஏய் ராமராஜ், ராமராஜ்.
முருகனுக்கு அரோகரா.